கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாமக தலைவர் ஐயா அன்புமணி அவர்கள் மும்மொழி கொள்கையில் எங்களுக்கு தேவையில்லை, ஒரு மொழி கொள்கை போதும், தமிழ் மட்டும் போதும், தாய்மொழியை மட்டும் மொழியாக வைத்து ஆங்கிலம் கூட தெரியாத நாடுகள் நிறைய, மக்கள் நிறையா இருக்காங்க, அவங்கள தேடி தன்னுடைய மொழிபெயர்ப்பாரை வச்சு மற்ற மொழிக்காரங்கள் போகிறாங்க, அது ஒரு மொழி போதும்னு சொல்லி சொல்லிக்கிறாரு. அது உண்மைதான், அது வந்து வரவேற்க தெரியுது, அதான் உண்மை. ஏன்னா பல நாடுகள் அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து நம்மளுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் பல நாடுகளின் ஒருங்கிணைப்பு இயக்கம் ஒருங்கிணைஞ்சிருக்க ஒரு நாடு அப்படிங்காட்டி கண்டிப்பாக ஆங்கிலம் கண்டிப்பாக கட்டாயமாக போச்சு, கட்டாய மொழியாக இருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. விருப்ப பாடமாக இந்தி ஆகட்டும் எந்த மொழி வேணால் யார் வேணால் தெரியும், அதுக்கு எந்த தடையும் இல்லை. அதை கற்றுக் கொடுக்க என்னென்ன ஏற்பாடு செய்யணுமோ எல்லாமே நம்மளுடைய அரசாங்கம் மூலிமா செய்யப்படும் அப்படி தான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஒரு மொழி போதுங்கிற நம்மளால் சொல்கிறோம், அதை சர்வல் ஆகணும் இல்லையா, தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்தக்கூடாது, எல்லாம் போகணும் வரணும். அதுக்காக வந்து கூட கட்டாய மொழி ஆங்கிலம், விருப்பம் பாடமாக எந்த மொழி வேணால் வச்சுக்கலாம் அப்படிங்கிற கொள்கை தான் வச்சுக்கிறோம். பெரிய ஒரு மாற்றங்கள் கிடையாது. அன்புமணி ஐயா அவர்களோட கருத்தை தனிப்பட்ட முறையில் வரவேற்க தான் வேணும். ஆனால் இதுவும் உண்மை, கொஞ்சம் விரிஞ்சு யோசிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து.